முறையான பாரம்பரிய பால் பணியாரம் ரொம்ப ரொம்ப ருசியாகவும் சாஃப்டாகவும் அதே சமயத்தில் நல்ல மொறுமொறுப்பாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எல்லாராலையும் கற்றுக்கிற முடிகிற மாதிரி அருமையான பால் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பால் பணியாரம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து புழுங்கல் அரிசி, அதாவது சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பச்சரிசியில் வந்து பால் பணியாரம் செஞ்சுக்கலாம். பால் பணியாரம் செஞ்சால் அது வந்து எண்ணெயில் போட்டால் டப்பு டப்புன்னு வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து செய்ய மறந்துடுவீங்க. நம்ம இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் பால் பணியாரம் செய்ய போகிறோம். இந்த பால் பணியாரம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து புழுங்கரிசி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரால் நீங்கள் வந்து புழுங்கரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நம்ம வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நல்ல தரமான நல்ல குவாலிட்டியான உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பால் பணியாரம் நல்லா ஜம்முன்னு வரும். அரிசியும் உளுந்தம்பருப்பையும் தனித்தனியாக நம்ம வந்து ஊற வைக்க வேண்டாம், ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுருங்க. இது ஊறுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போடுறதுனால ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற விட்டுக்கலாம். கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனால ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா களைஞ்சு களைஞ்சு நல்லா கழுவி எடுத்துருங்க. ஒரு மூணு முறை கழுவிட்டு இதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. மிக்சியில் அரைக்கிறதுனால மூணு மணி நேரம் ஊற விடுங்க. அப்போ தான் அரிசியும் பருப்பும் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். மூணு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரேடியாக எல்லாத்தையும் போட்டுற வேண்டாம். இதில் வந்து திக்காக தான் இருக்கணும் மாவு. அதனால் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு நல்லா திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், நல்லா நைஸாகவும் இருக்கணும். முடிஞ்ச வரையும் அரிசி வந்து அரிசியும் உளுந்தம்பருப்பும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. அரிசி ப உளுந்தம்பருப்பும் அங்கங்கே வந்து திப்பி திப்பியாக கிடந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டால் வெடிக்குங்க. இது தாங்க பக்குவம். இதே வந்து பச்சரிசியில் வந்து நம்ம போடுறதுனால கண்டிப்பாக வந்து பச்சரிசி வந்து டப்பு டப்புன்னு தெறிக்கும். முடிஞ்ச வரைக்கும் புதுசாக வந்து பால் பணியாரம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க புழுங்கரிசியில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பச்சரிசியில் வந்து பால் பணியாரம் செஞ்சுக்கலாங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசியிலேருந்து எல்லா மாவையும் இது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாவோட எடை பார்த்திங்கன்னா, அரிசியோட எடை பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவு எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்து அரிசி போடும்போதே உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. நான் வீடியோவில் காட்டுறதுக்காக நம்ம வந்து இப்போ சேர்த்துருக்கோம். நீங்கள் அரிசி போடும்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி விட்டுறலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மாதிரி பால் பணியாரம் பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி அள்ளி அப்படியே கிள்ளி போடணும் எண்ணெயில். பால் பணியாரம் வந்து மாவு அரைச்சதுமே நம்ம வந்து பால் பணியாரத்தை பொரிச்சு எடுத்துடணும், வெயிட் பண்ண வேண்டாம்.
இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. இப்போ சூடான எண்ணெயில் அப்படி கிள்ளி கிள்ளி அள்ளி போடுங்க. உங்களுக்கு வந்து கிள்ளி அள்ளி போடுறதுக்கு எண்ணெய் தெரிச்சிரும்னு பயமாக இருந்துச்சுன்னா குட்டி கரண்டியில் கூட நீங்கள் அள்ளி அள்ளி போட்டுக்கலாங்க. இப்போ இது போல் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஈடு எப்போவுமே கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுங்க. அடுத்த ஈடு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். இப்போ போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் வந்து திருப்பி திருப்பி விடலாம். இது போல் திருப்பி திருப்பி விட்டு இதை வேக விடுங்க. நல்ல பொன்னிறமான கலரில் பால் பணியாரம் வந்து வேகணும். உள்ளேயும் வேகணும். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது போல் நல்லா கலரு நல்ல பொன்னிறமான கலரில் வேக விட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே இது போல் போட்டு பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான நல்ல மொறுமொறுப்பான சாஃப்டான பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. பால் பணியாரத்தை பிச்சு காட்டுறேன் பாருங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு பால் பணியாரம் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பால் ஒரு தேங்காயை உடச்சி நல்லா பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்குங்க. ஆனால் இதில் வந்து சீனி சேர்த்தாதான் நல்லா ஒயிட் கலராக இருக்கும் நம்மளுடைய பால் பணியாரம். இப்போது சீனி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டுட்டு பொரிச்சு வச்சுருக்க பால் பணியாரத்தை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் வந்து போடுறதுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து பொரிக்கும் போது இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மாவில் சீனி சேர்த்துட்டு பொரிச்சிங்கன்னா அது அப்படியே சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் பாலில் சேர்க்காம. ஆனால் இந்த பால் பணியாரம் வந்து தேங்காய் பாலில் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதாங்க வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பாலில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டிங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இந்த தேங்காய் பாலில் வந்து நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் இனிப்பு சுவையை வந்து எடுத்து கொடுக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் பாலை நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும் இந்த பால் பணியாரம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாங்க. சூப்பரான நல்ல சாஃப்டான பால் பணியாரம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புழுங்கல் அரிசியும் உளுந்தையும் போட்டு அருமையான பால் பணியாரம் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இது வந்து எண்ணெயில் போட்டால் வெடிக்காது. பச்சரிசியில் நம்ம வந்து பால் பணியாரம் பண்ணால் தான் வெடிக்கும். இது வெடிக்காமல் ஈஸியாக நீங்களும் பால் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.